ஆதவன் மலை மடிப்பை அடைந்தபோது கிழக்கில் கதிரவனின் ஒளிக்கற்றைகள் வெளிச்சக்கீற்றை முடைந்து மேலேறின. அப்போது மலை மீதிருந்து நீள்சங்கின் ஓசை கேட்க, அடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்ற கவலையில் ஆதவன் சுற்றிலும் பார்க்க, புலிக்கரடியிலிருந்து பறம்பு வீரர்கள் முத்திரமலையை நோக்கி ஓடி வருவது தெரிந்தது. பறம்பு வீரர்கள் இருபுறமும் தம்மைச் சூழ்கின்றனர் என நினைத்த ஆதவன் மலையின் மடிப்பில் நின்ற மாடலனையும் பேயனையும் மேலேறுமாறு உத்தரவிட்டான். இருவரும் பெரிய மரக்கிளைகளைக் கையில் பிடித்தபடி மேலேறினர். மாடலன் பேயனின் உடலமைப்பைக் கண்டு பறம்பினர் திகைத்தனர். அவர்களை வீழ்த்த பறம்பு வீரர்கள் விடுத்த அம்புகள் மரக்கிளைகளிலும் உடல் கவசங்களிலும் பட்டுத் தெறித்தது. சேரப்படையின் விற்படை வீரர்கள் நிலவனையும் வைகலானையும் நோக்கி அம்புகளை விடுத்தவாறே மேலேற, நிலவனும் வைகலானும் அம்புகளை வாட்களினால் தடுத்தவாறு பின்னேறினர். மாடலன் பேயனின் பின்புறம் ஒளிந்து கொண்டும் ஐந்தாறு பேர்களைக் கொண்ட குழுக்களாக உருமாறியிருந்த வீரர்கள் கேடயங்களால் தற்காத்து மேலேற சேரனின் படை சமவெளியில் நுழைந்தது. கதிரவனின் ஒளி சமவெளியில் படர்ந்தது. நீள்சங்கின் ஒலி கேட்டவுடன் சேர வீரர்கள் மலை உச்சியைச் சென்றடைகிறார்கள் என்ற தகவல் அனைவருக்கும் உணர்த்தப்பட்டதுடன் பறம்பின் தாக்குதல்களில் மாறுதல்கள் ஏற்படத் துவங்கின. மலை உச்சியிலிருந்த பல பறம்பு வீரர்கள் விற்களைக் கைவிட்டு வாட்களைக் கையிலெடுத்துக் கொண்டு சேர வீரர்களை நெருங்கினர். அடுத்தடுத்ததாக இருபுறத்திலும் ஒற்றைப் பாதைகளில் பதுங்கியிருந்த பறம்பு வீரர்கள் மலையின் மடிப்பை நோக்கி அம்புகளை எய்ய ஒவ்வொரு சேர வீரனை நோக்கியும் எண்ணற்ற அம்புகள் பாய்ந்தன. சேர வீரர்களின் உடல்கள் உருள மலையுச்சியை அடையும் சேர வீரர்களின் எண்ணிக்கை குறையத் துவங்கியது. புலிக்கரடியிலிருந்து முத்திரமலையை நோக்கி பறம்பு வீரர்கள் உள்ளம் துடிக்க விரைந்தனர். முதல் நாள் ஆதவன் புலிக்கரட்டைச் சூழ்ந்திருந்த சேர வீரர்களை முத்திரமலைக்குத் திரும்ப அழைத்தவுடன், வைகலான் புலிக்கரட்டின் மேலிருந்த பறம்பு வீரர்கள் இருட்டியவுடன் கீழிறங்கவும் நீள்சங்கின் ஒலி கேட்டவுடன் முத்திரமலையை வந்தடைந்து தாக்குதலைத் துவங்கவும் தகவல் அனுப்பியிருந்தார். போர் என்பது ஒருவரை ஒருவர் மனதினில் மிஞ்சும் வித்தை. இதில் விஞ்சி நிற்பவர்கள் மட்டுமே களத்தில் எஞ்சி நிற்கிறார்கள். வைகலானின் உத்தரவுப்படி புலிக்கரட்டின் மேலிருந்த பறம்பு வீரர்கள் இரவிலேயே கீழிறங்கியிருந்தனர். திட்டங்களைத் தீட்டுவதிலும் பகைவரின் கண்களைக் கட்டி படைகளை நகர்த்துவதிலும் ஈடு இணையற்றவர் வைகலான்.